மக்கள் அரண்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்தா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் அமைச்சர் கெஹலிய மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜர். ஹரக்கட்டாவிற்கு பலத்த பாதுகாப்பு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராணுவ வெற்றி விழா ஒன்றில் பங்கேற்பு. 2020ஆம் ஆண்டிலிருந்து மே மாதம் வரை போலீஸ் தடுப்பு காவலில் இருந்த 49 பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிக்கொணர்வு. 12 கோடி ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப் பொருளுடன் பெண்கள் மூவர் கட்டுநாயக்கவில் கைது. ரஷ்யா யுக்ரைன் உடனடியாக போர் நிறுத்தம் தொடர்பிலான கலந்துரையாடலை ஆரம்பிக்க வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி தெரிவிப்பு.
இனி விரிவான செய்திகள். போதைப்பொருள் உள்ளிட்ட திட்டமிட்ட குற்றச்செயலில் ஈடுபடும் 10 குழுக்களுடன் அரசியல்வாதிகள் தொடர்பு பட்டுள்ளமை வெளிவந்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். குற்றத்தடுப்புக்கு அரசாங்கம் முன்னெடுக்கும் நடவடிக்கைகள் தொடர்பில் பாராளுமன்றத்தில் இன்று தெளிவூட்டப்பட்டது. இது தொடர்பிலான செய்திகளை எமது தொடரும் செய்திகளில் எதிர்பாருங்கள். கெஹலிய ரம்புக்வெல்லவை ஜூன் மாதம் 3ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு இன்று காலை அழைத்து வரப்பட்டார். லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட 3 ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பிலேயே முன்னாள் அமைச்சர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
பிரபல போதைப்பொருள் கடத்தற்காரரும் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுபவருமான ஹரக்கட்டா என அழைக்கப்படும் நந்தூன் சிந்தகவுக்கு எதிராக சட்டமா அதிபரினால் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கின் மேலதிக சாட்சி விசாரணைகளை ஜூலை மாதம் 15ஆம் தேதி முன்னெடுக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்க இன்று திகதி நிர்ணயித்து உத்தரவிட்டார்.
කරුණාකරලා මගේ අත අයින් කරන්න සර්.
අධිකරණ නියෝග පරිදි ප්‍රකාශ කරන්න. අධිකරණ නියෝග ගැන ප්‍රකාශ කරන්න ඕන නම්. ඕන කෙනෙක්ට අධිකරණ නියෝග ගැන ප්‍රකාශ කරන්න ඕන නම්.
பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் சுதர்ஷன டி சில்வா முக்கிய கடமைகளுக்காக செல்வதால் மன்றில் முன்னிலையாக முடியாது என அரசு தரப்பு சட்டத்தரணி தெரிவித்தார். விடயங்களை ஆராய்ந்த மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்க வழக்கின் அடுத்த சாட்சி விசாரணையை ஜூலை 15ஆம் தேதி முன்னெடுக்க தீர்மானித்து உத்தரவிட்டார்.
பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழு முதன்முறையாக இன்று கூடவுள்ளது. பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையில் உள்ளடக்கப்பட்டுள்ள சாட்சிகளினூடாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய முடியுமா என்பது தொடர்பில் குறித்த குழுவினால் ஆராயப்படவுள்ளது.
சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்கவினால் சிரேஷ்ட மேலதிக சாலிசிட்டர் ஜெனரல் ரொஹாந்த அபேசூரிய தலைமையில் ஐவரடங்கிய குழு நியமிக்கப்பட்டது. பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை ஜனாதிபதியின் அறிவுறுத்தலுக்கமைய ஜனாதிபதி செயலகத்தினால் சட்டமா அதிபருக்கு அண்மையில் அனுப்பி வைக்கப்பட்டது. கடந்த மார்ச் மாதம் 6ஆம் தேதி அல் ஜசீரா தொலைக்காட்சியில் இடம்பெற்ற ஹெட் டு ஹெட் நேர்காணலின் போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்த கருத்துக்களை தொடர்ந்து 1988-90 காலப்பகுதியில் இடம்பெற்ற விடயங்கள் தொடர்பில் விசாரணைகளை நடத்திய பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை மீண்டும் பேசுபொருளானது.
2020ஆம் ஆண்டு முதல் கடந்த மாதம் 1ஆம் திகதி வரையான காலப்பகுதியில் போலீஸ் காவலில் இருந்தபோது 49 மரணங்கள் பதிவாகியுள்ளதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் சட்டத்தரணி நிமால் புஞ்சிஹேவா தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை கூறினார்.
2020 ඉඳලා 2025 දක්වා කාල තුල
2020 முதல் 2025 வரையான காலப்பகுதியில் போலீஸ் கைதுகளின் போது 49 மரணங்கள் பதிவாகியுள்ளன. அத்துடன் மோதல் சம்பவங்களில் ஏற்பட்ட 30 மரணங்களும் பதிவாகியுள்ளன. 79 பேரின் உயிர்கள் பறிக்கப்பட்டுள்ளன. நாட்டில் குற்றங்களை ஒழிப்பதற்கான, அவற்றை கட்டுப்படுத்துவதற்கான பொறுப்பு போலீசாருக்கே உள்ளது. இவ்வாறு இருக்கும் போது இந்த பொறுப்பு சரியாக நிறைவேற்றப்படவில்லையாயின் போலீசார் மீது மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கை இல்லாமல் போகின்றது. இத்தகைய நிலைமை பாரிய சமூக பிரச்சினை ஒன்றை ஏற்படுத்தும் என நம்ப வேண்டி ஏற்படும். பொதுமக்களிடமிருந்து கிடைக்கும் தகவல்களின் அடிப்படையிலேயே போலீஸ் விசாரணைகளின் வெற்றி காணப்படுகிறது. குற்றங்கள் தொடர்பில் தமக்கு கிடைக்கும் தகவல்களை பொதுமக்கள் வழங்கிய பின்னர் அந்த குற்றத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு அவர் அழிவதை காண்பதற்கும் தொடர்ந்தும் தகவல்களை வழங்குவதற்கும் மக்கள் விரும்புவார்கள் என நான் நினைக்கவில்லை. அவ்வாறாயின் அந்த தகவல் வழங்கும் செயற்பாடு தடுக்கப்படும். இதனால் விசாரணைகளில் மந்த நிலைமை ஏற்படும். எனவே முறையான நியமத்தை கொண்ட வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் மட்டுமே இந்த ஒழுங்கு விதிகள் மூலமான சரியான விடயங்கள் நிறைவேற்றப்படுகின்றன எனும் நம்பிக்கை பொதுமக்களிடையே ஏற்படும்.
மூன்றாவது விடயம், இவ்வாறான ஒழுங்கின் அடிப்படையில் செயற்படும் போது போலீசாரின் திறன் மேம்படும். தொழில்முறை போலீசார் என்ற வகையில் செயற்படுவதற்கும் அவர்களுக்கான அதிக சந்தர்ப்பம் ஏற்படும். அத்துடன் இந்த ஒழுங்கினை பின்பற்றி செயற்படுவதனூடாக உள்நாட்டிலும் சர்வதேச ரீதியிலும் அவர்களினால் பாராட்டுக்களை பெற முடியும். எனவே இந்த இரண்டு விடயங்களினூடாக மனித உயிர்கள் இழக்கப்படுவதை தடுத்து மறுபுறம் பொதுமக்கள் போலீஸ் மீது கொண்டுள்ள நம்பிக்கையை தக்க வைப்பதற்கான விடயங்களை சேர்த்து போலீஸ் தடுப்பு காவலில் ஏற்படும் உயிரிழப்புகளை தடுத்தல் மற்றும் மோதல்களில் உயிரிழப்புகள் பதிவாகுவதை தடுக்கும் நோக்கிலேயே இந்த வழிகாட்டல்களை வெளியிட நாம் தீர்மானித்தோம்.
මේ වගේ මාර්ගෝපදේශයක් මේ අත්අඩංගුවට ගැනීම හා ගැටුම් වලදී සිදුවන මරණ වළක්වා ගැනීම සම්බන්ධයෙන් නිකුත් කරන්න තීරණය කරා.
போலீஸ் காவலில் இருக்கும் சந்தர்ப்பத்தில் மற்றும் போலீசாருடனான மோதல்களின் போது பதிவாகும் மரணங்களை தடுப்பது தொடர்பில் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பான வழிகாட்டல்கள், பரிந்துரைகள் தொடர்பில் தெளிவுபடுத்தும் ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் வளாகத்தில் ஆணைக்குழுவின் தலைவர் LT தெஹிதனியவின் தலைமையில் இந்த ஊடக சந்திப்பு நேற்று நடைபெற்றது. போதைப்பொருள் உள்ளிட்ட திட்டமிட்ட குற்றச்செயலில் ஈடுபடும் 10 குழுக்களுடன் அரசியல்வாதிகள் தொடர்பு பட்டுள்ளமை வெளிவந்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். குற்றத்தடுப்புக்கு அரசாங்கம் முன்னெடுக்கும் நடவடிக்கைகள் தொடர்பில் பாராளுமன்றத்தில் இன்று தெளிவூட்டப்பட்டது.
මේක අපරාධකාරයන්ගේ
குற்ற செயலில் ஈடுபடுபவர்களின் தேசமாக காணப்பட்டது. அரசியல்வாதிகள் இதனுடன் தொடர்பு பட்டுள்ளதாக வெளிக்கொணரப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அறிக்கையினூடாக வெளிவந்துள்ளது. 2016 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். 1278 ஆயுதங்கள் அண்மை காலங்களில் கைப்பற்றப்பட்டுள்ளன. திட்டமிட்ட குற்ற செயலில் ஈடுபடுவதனை தடுப்பதற்கான சட்டத்தை இயற்றுவதற்கு விசேட கவனம் செலுத்தியுள்ளோம். மாவட்ட ரீதியில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினை எதிர்காலத்தில் அமைப்பதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளோம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள் திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் 10 குழுக்களுடன் தொடர்பில் உள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவின் அறிக்கை மூலம் கிடைக்கப்பெற்றுள்ளது. அது தொடர்பில் தற்போது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக குற்ற செயல்களை தடுக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். அது தொடர்பில் விசாரணை மேற்கொண்டு அவர்களை கைது செய்வதற்கு குழு நியமிக்கப்பட்டுள்ளது. முறைப்பாடுகள் சில கிடைக்கப்பெற்றுள்ளன. துபாயில் உள்ள கஞ்சிபானை இம்ரான், பூசு சிறைச்சாலையில் உள்ள பி சமக்குமாரவுக்கு தேசபந்து தென்னக்கோனை கொலை செய்வதற்கான ஒப்பந்தம் வழங்கப்பட்டுள்ளதாக முறைப்பாடு கிடைத்துள்ளது. பிரதமருக்கு தபாலூடாக கொலை மிரட்டல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஜெர்மன் மற்றும் நெதர்லாந்திலிருந்தே கடிதம் வந்துள்ளமை விசாரணைகள் தெரிய வந்துள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவினை இலக்காக கொண்டு சைவ தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக முறைப்பாடு கிடைத்துள்ளது.
කිරීම සඳහා ලබා දුන් තොරතුරක් බවටත් අනාවරණය වෙලා තියෙනවා.
என்னுடைய பெயரை இங்கு குறிப்பிடவில்லை, அதுவே பிரச்சினை. ஏன் என்னுடைய பெயர் சேர்க்கப்படவில்லை? 14ஆம் தேதி நான் போலீசில் முறைப்பாடு செய்துள்ளேன்.
පොලිසිය පැමිණිල්ලක් දාලා දෙනවා. ගරු කතානායකතුමා.
ගරු විපක්ෂ
මම 14
ගරු විපක්ෂ නායකතුමා.
220 லட்சம் மக்களின் வாழும் உரிமை தொடர்பில் நாங்கள் பேசுகின்றோம். மக்களின் பாதுகாப்பே முக்கியமானது.
ඒ ලක්ෂ 220 අපිත් නියෝජනය කරනවා.
220 லட்சம் மக்களை நாமும் பிரதிநிதித்துவப்படுத்துகிறோம்.
ලක්ෂ 220 පිළිබඳ ප්‍රශ්නය ඔබතුමාට වඩා අපිට තිබෙනවා.
அவர்கள் தொடர்பில் உங்களை விட நாமே அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஒவ்வொரு தேர்தலிலும் எமக்கு வாக்களித்து எமது பாதுகாப்பினை உறுதிப்படுத்துமாறு கோரியுள்ளனர்.
කියලා තියෙනවා ආරක්ෂා කරන්න අපි කරනවා.
யுத்த வெற்றியின் 16 வருட பூர்த்தியை முன்னிட்டு வெற்றி விழா ஒன்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் தலைமையில் பத்தரமுல்லையில் உள்ள தேசிய ராணுவ வீரர்கள் நினைவு தூபுக்கு அருகே இன்று காலை நடைபெற்றது.
தாய்நாட்டின் உண்மையான சுதந்திரம் எனும் துணைப்பொருளில் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நிகழ்வில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச உள்ளிட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்கள் பலரும் இணைந்திருந்தனர்.
அவங்கட வீட்டுல டேட்டா டிமாண்டுக்கு செட் ஆகுற சொல்யூஷன் ஒண்ட என்ன தேடி தரவான்.
சில் சில் ப்ரோ, GB 45 தர்ற டயலாக் வீட்டுக்கே வைஃபை ரீலோட் ஒன்னு போட்டு இந்த பிரச்சனையை சில்லா தீர்த்து கொள்ளுங்க.
செய்திகள் தொடர்கின்றன. அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் தங்களின் கூடுதல் பட்டியலுக்காக பரிந்துரைக்கப்பட வேண்டிய உறுப்பினர்களின் பெயர்களை பரிந்துரை செய்து உடனடியாக அறிவிக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு உரிய தரப்பினருக்கு அறிவித்தல் விடுத்துள்ளது.
පළාත් පාලන මැතිවරණයේ කොට්ටාස මට්ටමින් ජයග්‍රහණය කරපු 60ක සංඛ්‍යාව සම්බන්ධව සියලුම අධිකාරීන් දැන් වෙනකොට තියෙනවා.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தொகுதி வாரியாக வெற்றி பெற்ற 60% உறுப்பினர்களின் விவரங்கள் எமது அதிகாரிகளிடம் உள்ளன.
මේ විශේෂ 60 සඳහා ඒ දේශපාලන පක්ෂ සහ ස්වාධීන කණ්ඩායම් වලට නායකයන්ට දේශපාලන ලේකම්වරුන්ට පළාත් පාලන ආයතනයේ පොදු බලධාරීන් විසින් ලිඛිතව දැනුම් දීලා තියෙනවා.
எஞ்சியுள்ள 40 வீதமான உறுப்பினர்களின் பெயர் உள்ளிட்ட விவரங்களை உடனடியாக வழங்குமாறு அரசியல் கட்சிகளின் செயலாளர்களுக்கும் சுயேட்சை குழுக்களின் தலைவர்களுக்கும் எழுத்தும் பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
අදාළ සභිකයන්ගේ නම් ලබා දෙන සඳහා මේ ලබා දෙන්න කටයුතු කරන්න.
எனவே ஜூன் 2ஆம் தேதிக்கு முன்னர் வழங்கவும்.
ජූනි මාස 2 වෙනිදාට පෙර
உள்ளூராட்சி மன்றங்களின் பதவிக்காலம் அடுத்த மாதம் 2ஆம் தேதி முதல் ஆரம்பமாக உள்ளது.
දෙවෙනිදා මේ සභාවල කාලය ආරම්භ වෙනවා.
இந்த சபைகளின் பதவிக்காலம் எதிர்வரும் 2ஆம் தேதி முதல் ஆரம்பமாகின்றது.
ඊට පෙර සභිකයන් සංඛ්‍යාව ගැසට් කිරීමේ වගකීම කොමසාරිස් සභාව සතුව තියෙනවා.
இதற்கு முன்னர் உறுப்பினர்களின் எண்ணிக்கையை வர்த்தமானியில் வெளியிட வேண்டிய பொறுப்பு ஆணைக்குழுவுக்கு உள்ளது.
ඒ සඳහා ඔබගේ මේ නම් ලැබීම ඉතා වැදගත් වෙනවා. ගැසට් කරායින් පස්සේ තමයි පළාත් කොමසාරිස්ට පුළුවන්කම ලැබෙන්නේ සභාව පිහිටවීම පිළිබඳ ගැටලු තියෙන තැන් ඊට වඩා අඩුවෙන් ජයග්‍රහණය කරපු පළාත් පාලන ආයතන සඳහා සභාපති හෝ කොමසාරිස් පත් කර ගැනීම සඳහා අදාළ මූලික කටයුතු කිරීමට ඔවුන්ට හැකියාව ලැබෙන ප්‍රශ්න.
இதற்காக உறுப்பினர்களின் பெயர்கள் கிடைக்க வேண்டியது முக்கியமாகும். வர்த்தமானி அறிவித்தல் வெளியான பின்னர்தான் சபைகளை அமைப்பது தொடர்பான பிரச்சினைகளை தீர்க்க மாகாண ஆணையாளருக்கு இயலுமாக இருக்கும். 50% குறைவான வாக்குகளை பெற்ற சபைகளில் தலைவர் மற்றும் உபத்தலைவர்களை நியமிப்பது தொடர்பாகவும் இதன் பின்னரே நடவடிக்கை எடுக்க முடியும்.
ගැසට් කිරීමෙන් සතියක් ඇතුළතදී සභාපති හෝ කොමසාරිස් පත් කර ගැනීම සඳහා අදාළ මූලික කටයුතු කිරීමට ඔවුන්ට හැකියාව ලැබෙන ගැසට් කිරීමෙන් සතියක් ඇතුළතදී පළාත් පාලන කොමසාරිස් මේ කාර්යභාරය කළ යුතු වෙනවා.
குறித்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியான ஒரு வாரத்திற்குள் உள்ளூராட்சி ஆணையாளர் இந்த பணியை மேற்கொள்ள வேண்டும்.
இதேவேளை அனைத்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் மே மாதம் 27ஆம் தேதிக்கு முன்னர் தங்களின் வருமானம் மற்றும் செலவு தொடர்பான விவரங்களை தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு வழங்க வேண்டும் என பெஃப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது.
පවසනවා.
පළාත් පාලන ඡන්ද විමසීමට සහභාගී වෙච්ච 70,000ක් අපේක්ෂකයින් තමන්ගේ ආදායම් සහ වියදම් වාර්තා ලබා දීමේ කාලය දැන් ඉක්ම යමින් තිබෙනවා.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்ட 76,000 வேட்பாளர்கள் தங்களின் வருமானம் மற்றும் செலவு தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டிய காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்னமும் ஒரு வார காலம் மட்டுமே எஞ்சியுள்ளது.
මේ මාසේ 27 වෙනිදා ඡන්දය දීලා කාලය අවධාරණය දේශපාලන පක්ෂ ඒ වගේම පහළ ඉඳලා අපේක්ෂක මේ සියලුම දෙනා තමන්ගේ ආදායම් වියදම් වාර්තා ලබා දිය යුතුයි.
இதற்கான 21 நாள் கால அவகாசம் எதிர்வரும் மே 27ஆம் தேதியுடன் நிறைவடைகிறது. எனவே அரசியல் கட்சிகளும் போட்டியிட்ட வேட்பாளர்களும் இரண்டாவது பட்டியலில் இருந்த வேட்பாளர்களும் தங்களின் வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும்.
යම් විදිහකින් වියදමක් දැරුවේ නැතත් ඒ නිල් රිපෝට් එක හෝ වියදම් නොකළ බවට ලියුම් ප්‍රකාශයක් සමග ඔවුන් ඒ වාර්තා ලබා දිය යුතු බව අමැතිවරණ වෙනස්ම නොවුනොත් ඔබට එරෙහිව අධිකරණයට යොමු වීමේ අවදානමක් වෙනවා.
அவர்கள் எந்த வகையிலும் செலவு செய்யவில்லை என்றால் அதற்கான உத்தியோகபூர்வ அறிக்கையை பிரமாண பத்திரத்துடன் இணைத்து சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தங்களின் வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை இணையத்தினூடாக வழங்கவும் தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது.
අමැතිවරණ කොමිසම් සභාව අන්තර්ජාලය හරහා තමන්ගේ වාර්තා ලබා දීමේ ඉඩකඩ ලබා දීලා තිබෙනවා.
cfelections.gov.lk என்ற இணைய பக்கத்தில் இதனை வழங்க முடியும். நீங்கள் இதனை செய்ய தவறும் பட்சத்தில் உங்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வதற்கான சந்தர்ப்பங்கள் உள்ளன.
ඒ සඳහා cfelections.gov.lk කියන වෙබ් අඩවිය තමයි අඳුන්ලා දීලා.
புதிய அரசியலமைப்பொன்றை அமைப்பது தொடர்பில் மக்கள் போராட்ட முன்னணி ஊடக சந்திப்பொன்றை நேற்று ஏற்பாடு செய்து கருத்து தெரிவித்தது.
තව ආණ්ඩුක ව්‍යවස්ථාවක් නිර්මාණය වෙන්න. ඒ ආණ්ඩුක ව්‍යවස්ථාව ඇතුලේ සියලුම ජාතීන්ට නිදහසේ ජීවත් වෙන්න පුළුවන්, ආත්ම අභිමානයෙන් ජීවත් වෙන්න පුළුවන් වටපිටාවක් එහෙම හදන්නේ නැතුව නැවත නැවතත් අර හෝද හෝද මඩේ දානවා වගේ ජාතිවාදය ජාතිකවාදය ඉඩ හදන්න මේ ලබා දීලා තියෙන අවසරය, මේ ලබා දීලා තියෙන නිදහස මං හිතන්නේ මේ ආණ්ඩුව වහාම ඒ වෙනුවට මේවට ඇත්ත යථාර්ථවාදී උත්තර දෙන්න මේ ආණ්ඩුව කටයුතු කරන්න ඕනේ.
புதிய அரசியலமைப்பு ஒன்று உருவாக வேண்டும். அந்த அரசியலமைப்பிற்குள் அனைத்து இன மக்களும் சுதந்திரமாக வாழக்கூடிய, சுயமரியாதையுடன் வாழக்கூடிய சூழலை உருவாக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் மீண்டும் மீண்டும் சேறு பூசுவதைப் போன்று இனவாதத்தை உருவாக்குவதற்கு வழங்கப்பட்டுள்ள அனுமதியை, சுதந்திரத்தை இந்த அரசாங்கம் உடனடியாக இல்லாமலாக்க வேண்டும் என நான் நினைக்கின்றேன். அதற்கு பதிலாக இந்த அரசாங்கம் விஞ்ஞான ரீதியான உண்மையை, யதார்த்தமான பதிலை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
பலத்த காற்று கடற்கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் எச்சரிக்கை அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. புத்தளம் முதல் கொழும்பு, காலி, ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்களுக்கு அப்பால் காற்றின் வேகம் மணித்தியாலத்துக்கு 55 முதல் 65 கிலோமீட்டர் வரை காணப்படும் என திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது கடல் மிகவும் கொந்தளிப்பாக இருக்கும் என்பதால் இது தொடர்பில் கவனம் செலுத்துமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மீனவர்கள் மற்றும் கடற்சார் தொழிலாளர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. இதனிடையே தென்மேல் பருவப்பெயர்ச்சி படிப்படியாக வலுவடைந்து வருவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனால் மேல் சப்ரகமுவ, வடமேல், மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் இன்று இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் 75 மில்லிமீட்டர் வரையில் பலத்த மழை பெய்யும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் கடும் காற்று வீசக்கூடும் என்பதுடன் இடி மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் ஆபத்துகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
ஹபரணை கல்லோயாவுக்கிடையில் ரயிலுடன் மோதிய காட்டு யானை உயிரிழந்துள்ளது. சுமார் 5 அடி உயரம் கொண்ட காட்டு யானை 10 முதல் 12 வயதுக்கு இடைப்பட்டதாக இருக்கலாம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பு கோட்டையிலிருந்து மட்டக்களப்பு வரை பயணித்த இரவு நேர தபால் ரயிலுடன் காட்டு யானை மோதியுள்ளது. இதனை அடுத்து ரயில் தடம் புரண்டதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனால் மட்டக்களப்பு மார்க்கத்துடனான ரயில் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டிருந்தது. இதனை அடுத்து ரயிலை தண்டவாளத்தில் நிறுத்தும் பணிகள் தற்போது நிறைவடைந்துள்ளதாகவும் மட்டக்களப்பு மார்க்கத்தினூடாக ரயில் போக்குவரத்து வழமைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் ரயில்வே திணைக்களத்தின் பிரதி பொது முகாமையாளர் என்.ஜே. இந்திபொலுகே தெரிவித்தார். சுமார் 12 கோடி ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப் பொருளுடன் 3 பெண்கள் கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கொலன்னாவ வெல்லம்பிட்டிய பகுதிகளைச் சேர்ந்த 18, 46, 56 வயதான 3 பெண்களை கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்தியாவிலிருந்து நேற்றிரவு வருகை தந்த 3 பெண்களும் 12 கிலோகிராம் குஷ் போதைப் பொருளை குளிரூட்டி மின் உபகரணங்களுக்குள் மறைத்து வைத்து கொண்டு வந்துள்ளனர். மேலதிக விசாரணைகளுக்காக மூவரும் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக சுங்கம் தெரிவித்தது.
முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா மற்றும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர ஆகியோர் எதிர்வரும் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். அரசாங்க நிர்மாணத்துக்காக வழங்கப்பட்ட கிரிபத்கொட பகுதியில் உள்ள காணியை தனியார் ஒருவருக்கு விற்பனை செய்தமையினூடாக பொதுச் சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் தவறிழைத்துள்ளதாக குற்றம் சாட்டி இருவருக்கு எதிராகவும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு மகர நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது மகர நீதவான் காஞ்சனா என் சில்வா இருவரையும் எதிர்வரும் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். வீதி பாதுகாப்பு தொடர்பான தேசிய சபையை ஆணைக்குழுவாக மாற்றுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வீதி பாதுகாப்பு தொடர்பான சட்டத்தை அமுல்படுத்தவும் சட்டத்தை மீறும் நபர்களுக்கு எதிராக இதனூடாக நடவடிக்கை எடுக்க முடியும் எனவும் வீதி பாதுகாப்பு தொடர்பான தேசிய சபையின் தலைவர் குமார் ஜெயரத்ன தெரிவித்தார்.
தற்போதுள்ள நிறுவன கட்டமைப்பின் கீழ் இந்த நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியாது என அவர் கூறினார். வீதி பாதுகாப்பு தொடர்பான தேசிய சபையை ஆணைக்குழுவாக மாற்றும் போது தற்போதுள்ள பணிப்பாளர் குழு உறுப்பினர்களின் எண்ணிக்கை 17இலிருந்து 5ஆக குறைக்கப்படும். நீதி கட்டமைப்புக்குள் சட்ட ரீதியான கொள்கைகளை வகுப்பதன் மூலம் வீதி பாதுகாப்புக்காக வினைத்திறனான நடவடிக்கைகளை எடுக்க முடியும் எனவும் தேசிய சபையின் தலைவர் குமார் ஜயரத்ன தெரிவித்தார். இதற்கான அமைச்சரவை பத்திரம் தற்போது தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் கூறினார்.
வத்தளை ஹுனுபிட்டிய அருள்மிகு ஸ்ரீ முத்துக்குமரன் ஆலய மகோத்சவம் நேற்று நடைபெற்றது.
வத்தளை ஹுனுபிட்டிய அருள்மிகு ஸ்ரீ முத்துக்குமரன் ஆலய மகோத்சவ திருவிழா கடந்த 4ஆம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. ரதோற்சவத்தை முன்னிட்டு நேற்று காலை முதல் முருகப்பெருமானுக்கு விசேட வசந்த மண்டப பூஜைகள் நடைபெற்றன. பூஜைகளைத் தொடர்ந்து அருள்மிகு ஸ்ரீ முத்துக்குமரன் உள்வீதி வெளிவீதி எழுந்தருளினார். அலங்கரிக்கப்பட்ட சித்திர தேரில் முருகப்பெருமான் எழுந்தருளியதை அடுத்து தேர்பவனி ஆரம்பமானது. தேர் திருவிழாவில் அதிகளவான பக்த அடியார்கள் கலந்து கொண்டிருந்தனர். ரஷ்யாவும் யுக்ரைனும் விரைவில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடனான 2 மணித்தியால தொலைபேசி கலந்துரையாடலின் பின்னரே அமெரிக்க ஜனாதிபதி இதனை கூறியுள்ளார்.
ரஷ்யா யுக்ரைனுக்கு இடையிலான போர் நிறுத்த கலந்துரையாடலை ஆரம்பிப்பதற்கான இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடன் சுமார் 2 மணித்தியாலங்கள் தொலைபேசி கலந்துரையாடலில் ஈடுபட்ட பின்னர் அவர் இதனை அறிவித்துள்ளார். இது தொடர்பில் யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கிக்கும் அமெரிக்க ஜனாதிபதி தெரியப்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தொலைபேசி கலந்துரையாடலில் ஐரோப்பிய ஆணைக்குழுவின் தலைவர், பிரான்ஸ், ஜெர்மன் மற்றும் பின்லாந்து நாடுகளின் அரசு தலைவர்களும் கலந்து கொண்டுள்ளனர். போர் நிறுத்த கலந்துரையாடல்களிலிருந்து விலக வேண்டாம் என இதன்போது யுக்ரைன் ஜனாதிபதியினால் அமெரிக்காவிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த போர் நிறுத்த கலந்துரையாடல்களில் அமெரிக்க ஐரோப்பிய பிரதிநிதிகளை இணைத்துக் கொள்ள வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் போர் நிறுத்த நிபந்தனைகள் தொடர்பில் இருதரப்பும் கலந்துரையாட வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி கூறியுள்ளார்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திப்போம் மணித்தியால செய்திகளில். வணக்கம்.